அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முகவசிய மந்திர வித்தை. வசியத்தில் இது ஒரு டைப்பு. உங்கள் முகத்தை பார்த்தா மற்றவங்க வசியமாகணும். எப்படி? உங்கள் முகத்தில் ஒரு வசீகரத்தன்மை இருக்கணும். அதுக்கு உண்டான ஒரு மந்திர வித்தை. டெய்லி கண்ணாடி பாருங்க. எப்படி பார்க்குறீங்க? நான் சொல்கிற முறைப்படி முதல்ல அந்த கண்ணாடியில் முகம் பார்க்குற கண்ணாடி கொஞ்சம் பெரிய கண்ணாடியாக இருந்தால் நல்லது. திருநீர் போட்டு சுத்தம் பண்ணுங்க, சந்தனம் போட்டு சுத்தம் பண்ணுங்க, குங்குமம் போட்டு சுத்தம் பண்ணுங்க. எப்படி? சந்தனம், திருநீர், குங்குமம் மூணையும் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி பளிச்சுன்னு ஆக்கிடுங்க. காலையில் குளிச்சுட்டு கண்ணாடி முன்னாடி நின்று தலை வாடுறோம் இல்லையா, அப்போ கண்ணாடி பாருங்கள். குங்குமம், சந்தனம், திருநீர் இதை மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு நல்லெண்ணெயோ இல்லை நெய்யவோ விட்டு அந்த மூணு பொருளையும் குழப்பி ஒரு மை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி? ஒரு மை மாதிரி ரெடி பண்ணி வச்சேன். அந்த சந்தனம், குங்குமம், திருநீரை போட்டு குழப்புன அந்த மையை அந்த கண்ணாடியில் ஒரு ஸ்டிக்கர் போட்ட அளவுக்கு இப்படி மோதிர விரலால் வைங்க. அழகாக ரவுண்டாக அப்படி வைங்க. காலையில் அந்த கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்றுட்டு அந்த பொட்டுக்கு நேராக உங்கள் நெத்தியை காட்டணும். அந்த கண்ணாடியில் இருக்கிற பொட்டு வந்து நம்ம நெத்தியில் இருக்கிற மாதிரி தெரியணும். சரிதா? அந்த பொட்டு நெத்தியில் இருக்கும் பொழுது ஓம் யக்ஷினி, ஓங்கார யக்ஷினி, மலையாள கர்ண யக்ஷினி, சந்திரகலா ரூபிணி, ராஜ வசீகரிணி, வசி வசி என் காதில் பேச வாவா, என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தா, முகவசியம் தாத்தா. இந்த மந்திரத்தை ஒம்பது தடவை சொல்லுங்க. அந்த கண்ணாடியில் பொட்டு இருக்கு, எதிர்த்த மாதிரி போய் நிற்கிறீங்க. அந்த பொட்டை வந்து அப்படியே இப்படி முகத்தை ஆட்டி ஆட்டி கரெக்டாக நெத்திக்கு மூன்றாவது நெற்றி, அதாவது நடு நெத்தி கொண்டு வந்துருங்க. இந்த மந்திரத்தை ஒம்பது தடவை சொல்லுங்கள். பொட்டை அழிச்சிருங்க. அடுத்த நாள் புது பொட்டு போய் நில்லுங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அழிச்சு இப்படி ஒம்பது நாள் பண்ணுங்க.
ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் நீங்கள் யாரையாவது பார்த்து பேசுனீங்கன்னு வச்சுங்க, என்ன உன் முகத்தில் ஒரு மாற்றம் தெரியுதே, ஒரு அழகாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு முகம் ஒரு ஒரு மா உன்கிட்ட பேசணும் போல் இருக்கே, உன்னை பார்க்கணும் போல் இருக்கே, உன் முகம் நல்லா இருக்கே பார்க்குறதுக்கு, ஒரு ஒரு கவர்ச்சிகரமாக. அவங்களே சொல்லுவாங்க, உன் முகத்தில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்குது, ஒரு மாற்றம் இருக்குது. இப்படி நீங்கள் ஒரு ஒன்பது நாள் பண்ணினதுக்கு பிறகு உங்களை பார்க்குறவங்க முகத்தில் ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திலகத்தை நீங்கள் இப்படி ரொம்ப எளிமையான விஷயம், ஆனால் நீங்கள் கரெக்டாக ஒம்பது நாள் இடை ஒரு ஆறு ஏழு நாள் பண்ணிவிட்டு ஏதேனும் ஒரு கேப் அதாவது எங்கேயாவது போகிற மாதிரி கண்டினியூ பண்ணலைன்னா அது கண்டினியூவாக இடைவிடாமல் பண்ணினா மட்டும்தான் இதில் நீங்கள் பலிதத்தை பார்க்க முடியும். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் பண்ணிவிட்டு கேப்பு விழுவுது அப்படின்னா திரும்ப முதல்லேருந்து ஆரம்பிக்கணும், ஃபஸ்ட்லேருந்து திரும்பவும் முதல்ல இருந்தாங்கிற மாதிரி ஃபஸ்ட்லேருந்து ஒன்பது நாள் கண்டினியூவாக இடைவிடாமல் பண்ணினா மட்டும்தான் அந்த மாற்றத்தை நீங்கள் அணிவிக்க முடியும், அந்த வசியம் உங்களுக்கு கிடைக்கும், முகம் மாறும். சரியா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.